காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
என்ன ஜெயா, நம்ம புள்ளைய கத்தி மட்டும் என்ன ஆக போகுது? அவனுங்க கேட்கறது நியாயமே இல்லாத ஒரு விஷயம். ம் அதனாலதான் நம்ம பொண்ணுக்கு கோவம் வந்துருச்சு. நீயே சொல்லு, இவ்வளோ நகை எதிர்பார்க்குறவங்க நம்ம பொண்ணை நல்லா வச்சு பார்த்துப்பாங்களா என்ன? அவங்களுக்கு நகை பணம் தான் முக்கியம், நம்ம பொண்ணு முக்கியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஆளுகளுக்கு கட்டி கொடுத்தோம்னா நம்ம பொண்ணை தான் இழக்க வேண்டியது வரும். அவ இஷ்டப்படி நம்ம வீட்டிலே இருக்கட்டும், சரியா? அவளை எதுவும் சொல்லாத. ஏற்கனவே நம்ம பொண்ணு முதல் வாழ்க்கையில ரொம்ப நொந்து போய் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் இருக்கிறா. இப்ப நம்மளும் அவளை மேன்மேலும் கஷ்டப்படுத்த வேண்டாம் ஜெயா, புரிஞ்சுக்கோ.
அது இல்லைங்க, அவ எப்படி பேசினா பாத்தீங்களா? கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம இந்த மாதிரி இருந்தா எப்படி?
அவனுங்க பேசுற பேச்சுக்கு எனக்கே கோவம் வந்துச்சுமா. இருந்தாலும் பொறுமையா இருந்தேன். ஆனா அவ அப்படி கிடையாதுல்ல. கொஞ்ச நாள் பொறுமையா இரு, பாத்துக்கலாம். நம்ம பொண்ணுக்கு நல்லது பண்றோம்னு நினைச்சு நம்மளே இப்ப ஆழங்காலத்துல அவளை தள்ளி விடுற வேணாம்.
எத்தனை நாளைக்கு இங்க பொம்பளை பிள்ளைய நம்ம வீட்டிலேயே வச்சிருக்கிறது? நீங்களே சொல்லுங்க. ஊர் உலகம் என்ன பேசும்? அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாமா? நம்ம காலத்துக்கு அப்புறம் அவளுக்கு யார் இருக்கா சொல்லுங்க.
இந்த மாதிரிதாம்மா நினைக்கவே கூடாது. அவள் நல்லா படிச்சிருக்கா, இப்ப பிசினஸ் பண்றா. அவ வாழ்க்கைய அவளே பாத்துக்குவா. நம்ம தலையிடாம மட்டும் இருந்தா போதும். எனக்கு என் பொண்ணு மேல நம்பிக்கை இருக்கு.
பேசணும்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இப்படி அமைதியா என் மூஞ்சியை பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
பக்கத்தில் வா சொல்கிறேன்.
சபா, இங்க இருந்தே சொல்லுங்க, எனக்கு காது கேட்கும். சும்மாவே ஏகப்பட்ட டென்ஷன்ல நான் இருக்கேன், நீங்க வேற.
இப்போ எதுக்கு என் மேலே கோவப்படுற? அந்த மாப்பிள்ளை உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு போனால் நான் என்ன பண்ணுறது? இந்த மாப்பிள்ளை ஓகே தானே சொல்கிறேன், வர வேண்டியதானே?
விக்கி, இது உங்களுக்கு சுத்தமா செட் ஆகல. நீங்க எப்போதும் அமைதியா இருப்பீங்களே, அந்த மாதிரி இருங்க. சும்மா வந்துகிட்டு பேசி கிண்டல் பண்ணிட்டு இருக்காதீங்க.
யாருக்கிட்ட உரிமை இருக்கோ அவங்க கிட்ட தானே இந்த மாதிரி நடந்துக்க முடியும். நீ மட்டும் என்கிட்ட உரிமையாக நடந்துக்கிட்ட, சேட்டை பண்ணிக்கிட்டு ஓடிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு ஒரு குழந்தை மாதிரி என்கிட்ட இருந்தியே. அப்போ நான் ஏதாவது சொன்னேனா? இல்லை இல்லை, உரிமை இருக்கிறனால தானே என்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிட்ட. இப்போ நான் மட்டும் இப்படி நடந்துக்கிட்டா உனக்கு பிடிக்கலையா?
இப்போ எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? அந்த விஷயத்த சொல்லுங்க. அம்மா பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். ஏற்கனவே உங்களை என்னையும் பார்த்து ரொம்ப வீட்டில் சரி வேணாம், அதை விடுங்க. நீங்க எதுக்கு என்ன கூப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க.
என்ன சொன்னாங்க உங்க அம்மா? இங்கே வா என் பக்கத்தில்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
விஜி, என் பக்கத்தில் வரியா இல்லை நான் வரவா?
எப்பா சாமி வந்துட்டேன், போதுமா? சொல்லுங்க என்னன்னு.
விஜி, என் கூட இப்படியே வந்துடுறீங்களா? நம்ம எங்கேயாவது போயிடுவோம்.
மின்னலின் ஒளியை பிடிக்க விண்மினி பூச்சிக்கு தெரியவில்லை. உனக்கு சொந்தமடி வேதனைகள் எனக்கு சொந்தமடி. அலைக்கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி. கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை.
லூசு மாதிரி வளராதீங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க.
நான் ஒன்றும் லூஸ் மாதிரிலாம் உளரல, நிஜமாக தான் சொல்கிறேன். என் கூட வந்துரு விஜி. நம்ம ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட வாழ்க்கையை சேர்ந்து வாழலாம். என்ன சொல்கிற?
முடியாது, முடியவே முடியாது.
ஏண்டி ஏன் இப்படி என்ன சாவடிக்கிற?
நானா நானா உங்களை சாவடிக்கிறேன்? நீங்க தான் நீங்க தான் ஒவ்வொரு நிமிஷமும் என்ன சாவடிக்கிறீங்க. அணு அணுவா சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கேன். உங்களுக்குலாம் என் வேதனை புரியாது. விட்டுருங்க ப்ளீஸ். முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும்.
அப்படிலாம் விட முடியாது. என்ன முடிஞ்சது? ஒன்றும் முடியல. நமக்குள்ள டிவோர்ஸ் ஆயிடுச்சு. நான் உங்களை வேண்டான்னு சொல்லி வீட்டை விட்டு அனுப்பிட்டேன், அது உண்மைதான். ஆனால் அதுக்கப்புறம் நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல. நீ தான் என் உலகம், நீ தான் எனக்கு முக்கியம்னு உன் பின்னாடியே வந்துட்டே இருக்கேனே, இது உனக்கு புரியலையா?
புரியல, எனக்கு புரியல. இங்கிருந்து போங்க. எனக்கு என் அம்மா அப்பா தான் முக்கியம். மறுபடியும் அவங்கள கஷ்டப்படுத்த நான் விரும்பல. நான் இப்படியே இருந்துடுறேன். எனக்கு யாரும் வேண்டாம்.
பைத்தியம் மாதிரி பேசாத. உன் மனசில் நான் இன்னும் இருக்கேன்னு எனக்கு தெரியும் விஜி. அதனால தான் உன் பின்னாடி நான் சுற்றிட்டு இருக்கேன். இங்கே பாரு, நான் சொல்கிறத கவனமாக கேளு. நாளைக்கு கோயிலில் உனக்காக நான் காத்துட்ருப்பேன். நீ எனக்காக வரணும். அங்கே வச்சு நம்ம கல்யாணத்தை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். என்னை நம்பு. இந்த டைம் என்னை நம்பி நீ வரலாம். உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன்டி. என் மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீ கோயிலுக்கு வா, வருவ. எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, முழு நம்பிக்கை இருக்குது. அப்படிலாம் நீ என்னை தனியாக விட்ட மாட்ட.
முடியாது, நான் வரமாட்டேன். என் அப்பா அம்மா விட்டு நான் வரமாட்டேன். அவங்களுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்.
இதில் என்னடி துரோகம் இருக்கு? அப்படி என்ன துரோகம் இருக்கு? நான் தானே உன் புருஷன், என் கூட தானே வர சொல்கிறேன்.
நீங்க ஒன்றும் என் புருஷன் கிடையாது. உங்களுக்கு எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது புரியுதா இல்லையா? ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்க. அறிவு இருக்கா இல்லையா? படிச்சிருக்கீங்க தானே?
ஹலோ, இப்போ அதுதான் ட்ரெண்டு. எத்தனை கேஸ் தெரியுமா என்கிட்ட வருது? ஓடி போய் கல்யாணம் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. ஓடி போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு படிப்பெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது. ஒரு தாலி ப்ளஸ் பொண்ணு இருந்தால் போதும். ரெண்டுமே என்கிட்ட இருக்கு. நீ வரியா இல்லையா?
முடியாது, எனக்கு என் அப்பா தான் முக்கியம். நீங்க ஆனதை பாத்துக்கங்க. இங்க இருந்து கிளம்புங்க முதல்ல.
நீ வருவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு. பாய், போயிட்டு வரேன். நாளைக்கு கோயிலில் பார்க்கலாம். உனக்காக காத்துட்ருப்பேன் விஜி. எனக்காக நீ வந்தேன்னா வாழலாம், சந்தோஷமாக வாழலாம். அப்படி நீ எனக்காக வரலைனா அதுதான் அதுதான் நீ என்ன கடைசியாக பார்க்கறது.
ஒரு முறைதான் பெண் பார்ப்பதினால் வருகிற வழி அவள் அறிவதில்லை. கனவினிலும் தினம் நினைவினிலும் கரைகிறான் மனம் புரிவதில்லை.
ஏண்டி ஜாதகம் பார்த்துட்டு வர்றதுக்கு இம்புட்டு நேரமாடி? என்னடி சொன்னாங்க? வந்ததுலேருந்து இப்படியே உக்காந்துட்டு கிடக்க. அத்தை, ஜாதகம் பார்க்கலான்னு போனேன். அங்கே ஜோசியக்காரர் என் தலையில இடியவே போட்டாரு அத்தை. யசோதா என்ன சொன்னாருன்னு முதல்ல சொல்லு. நம்ம ரவிக்கு மிகப்பெரிய கண்டம் இருக்காத்த. குழந்தை பிறந்தா அவனுக்கு மிகப்பெரிய கண்டம் இருக்கான். அந்த கண்டத்தை தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டமாத்த. உயிருக்கே கூட ஆபத்து வருமா? எ- என் பேரண்டிக்கு பேரண்டிக்கு உயிருக்கு ஆபத்தா? பரிகாரம் ஏதாவது பண்ணா சரியாகுமாடி? பரிகாரம் எதுவும் இல்லத்த. அந்த கண்டத்தை நிச்சயமா நான் ரவி கடந்துதான் ஆகணுமா? ஐயோ கடவுளே, என்னதான் இது? ஒன்று போனா ஒன்று வந்துகிட்டே இருக்கு என் குடும்பத்துக்கு. அத்தை, அத்தை வந்துட்டீங்களா? ராதா வராடி, அவகிட்ட இதை பத்தி எதுவும் சொல்லாத. ராதா, என்னம்மா சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன் பாட்டி. அத்தை, ஜாதகம் பார்க்க போனீங்களே, என்ன சொன்னாங்க? ஆம், அது அது வந்து ஆ, அது ர- ர- ரவிக்கு ரவிக்கு நல்ல யோகம் இருக்குன்னு சொன்னாங்களாமா. குழந்தை பிறக்கையில ரவிக்கு நல்ல ஜே ஜேன்னு வருவானா. நல்ல விஷயமா தான் சொல்லியிருக்காங்கம்மா. அப்படியா? சரிங்க பாட்டி. ஆ, ம், வாங்க சாப்பிட்லாம். இல்லைம்மா, அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன். நீ ரவியும் போய் சாப்பிடுங்க. நாங்கள் சாப்பிட்டோம் பாட்டி. ஆ, வெளியில கிளம்புறோம். அதான் அத்தை வருவோம் கேட்டுட்டு போகலான்ட்டு இருக்கிறேன். ஆ, சரிங்க அத்தை, நாங்கள் போயிட்டு வரோம். ஆ, ஆ, ஆமாடி ராதா, ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெளியில போக வேண்டாமா? வீட்டிலே இருங்க. ஆ, ஏன் பாட்டி? இல்லைம்மா, மாசமாக முழுகாமல் இருக்கேல்ல, இந்த நேரத்தில் வெளியெல்லாம் சுத்த வேண்டாம். குழந்தை பிறக்கிற வரைக்கும் வீட்டில் இரு, சரியா? பாட்டி சொன்னால் கேட்கணும். நீங்கள் சொல்லி நான் எதை பாட்டி கேட்காம இருந்திருக்கேன்? குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் எங்கேயும் வெளியில் போகலை, சரிங்களா? வீட்டிலே இருந்து ரெஸ்ட் எடுக்கிறேன். ம் சரிம்மா. ம் ரூமில் போய் ரெஸ்ட் எடு. ஆ சரிங்க பாட்டி. அத்தை ஏன் ஒரு மாதிரியா இருக்காங்க? என்னாச்சு அத்தை, தலைவலிக்குதா? நான் வேணா காஃபி போட்டு எடுத்துட்டு வரவா? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வெளியில் போயிட்டு வந்தால அதே கொஞ்சம் டயர்டாக இருக்கா. நான் பார்த்துக்கிறேன், நீ போம்மா. சரிங்க பாட்டி. யசோதா, மூஞ்சி எப்படி வச்சுக்காத, நம்ம ஏதாவது பண்ணுவோம் இரு.
என்னடா சொல்ற? யாருடா அவங்க? அப்பயே அவங்க மூச்சை நிறுத்த வேணா, நீ பார்த்துட்டு பேசாம வந்திருக்க.
நான் போகிறதுக்குள்ளே அவனுங்க போயிட்டானுங்கப்பா. ராதா வேற அங்கே தனியாக இருந்தா, அதான் நான் ராதா பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டேன். அவனுங்க யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். எதுக்காக ராதாவை பழி வாங்கணும்னு நினைக்கிறானுங்க?
டேய், என்ன காரணம் வேணாலும் இருக்கட்டும், பழி வாங்கணும்னு நினைக்க நினைச்சாலே அவனை கொன்றுக்க வேண்டாமாடா? உன்னால முடியலன்னா சொல்லு, நம்ம பசங்க இருக்கானுங்க, இறக்கிறவா? ஒரு இழுதான், நல்லா இழுத்து விட்டானுங்கன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு.
வேண்டாம்ப்பா, நானே பார்த்துக்கிறேன். என் தங்கச்சியை சீண்டணும்னு நினைக்கிறவன் எவனுமே உயிரோடு இருக்கக்கூடாது. நான் பார்த்துக்கிறேன் அவனுங்களை. அது வரையும் நான் இங்கே தான் இருந்தாகணும். ராதாவுக்கு பாதுகாப்பாக இருந்துதான்ப்பா ஆகணும். என்னால் அமெரிக்கா போக முடியாது. நீங்கள் வேணா கிளம்புங்க.
என்னடா சொல்ற? என் மவளுக்கு இங்க ஆபத்து இருக்கும்போது நான் அங்க போய் என்னடா பண்ண போறேன்? நானும் இங்க தான் இருப்பேன். டேய் சிவா, ராதா பக்கத்திலே இருடா. அவளை ஒவ்வொரு நிமிஷமும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அவ பக்கத்துல யாரும் நெருங்க கூடாது, புரியுதா?
சரிங்கப்பா, நீங்கள் இதை சொல்லவே வேணாம், நான் பார்த்துக்கிறேன். என் தங்கச்சிக்கு நான் இருக்கேன். அவ மேலே ஒரு தூசி துரும்பு கூட வராது.
வீட்டில் யாரு? உ- உள்ள வரலாமா?
நிலா.
யாரு மணி? யாரு வேணும்?
அ, அது அ- அங்கிள், நான் சிவாவோட ஃப்ரெண்டு. அதான் சிவாவை பார்க்கலான்ட்டு வந்தேன்.
சிவாவோட ஃப்ரெண்டா? அவனுக்கு இந்த ஊர்ல யாரும் ஃப்ரெண்டு கிடையாதே.
இல்லை அங்கிள், நான் இருக்கேன். சிவாவோட ஃப்ரெண்டு நான் தான். என்னோட பேரு நிலா.
ஓ, அந்த நிலா நீதானாமா? உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்காமா. உட்காரு, போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லை அங்கிள், வேண்டாம். காஃபி குடிக்கிற பழக்கம் இல்லை. நான் சிவா கிட்ட பேசணும், அதனால தான் வந்தேன்.
ஓ ஆ, சரிம்மா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வரேன்.
Okay uncle. Siva, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும். ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போயிடுறேன். எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டேன்.
என்ன நிலா, நான் தான் உன்னை அவாய்ட் பண்ணுறேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் சும்மா சும்மா என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற? நான் உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நீ.
சிவா ப்ளீஸ், இந்த மாதிரி பேசாத. என்னை பார்த்து பேசு, என் கண்ணை பார்த்து பேசு.
ஒரே ஒரு பார்வை சொன்னால் என்ன தேவை?
ஒரே ஒரு வார்த்தை சொன்னால்.
உன் கண்ணை பார்த்து என்னால் பேச முடியல நிலா, ப்ளீஸ் இங்கேருந்து போயிடு.
சிவா, என்ன பாரு, என்ன பாரு.
என்ன விஷயமோ அதை சொல்லு நிலா.
சரி, நீ என்ன பார்க்கலைனாலும் பரவாயில்ல. எதுக்காக என்ன அவாய்ட் பண்ற சிவா? நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்ன மன்னிச்சிரு. எனக்கு கிடைச்ச ஒரே ஃப்ரெண்டு நீ தான். ஏற்கனவே இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போயிட்டாங்க. ஆனால் நீ மட்டும்தான் எனக்காக ஃப்ரெண்டாக இருக்கேன்னு சொன்ன. அதுவும் நான் அந்த நிலைமையில இருக்கும் பொழுது ஃப்ரெண்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி நான் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட பேசலை, நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிற. சரி நேரில் வந்து பேசலான்னு பார்த்தா என் முகத்தை கூட பார்க்க மாட்டேன்றே சிவா. அந்த அளவுக்கு நான் வேண்டாதவளா போயிட்டேனா? என் கூட பேச பிடிக்கலையா சிவா? என்கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருப்பேன்னு சொன்னேன், அதெல்லாம் அப்போ சும்மாவா?
அனல் மேலே பனித்துளி, அலை பாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழைத்துளி இவை.
நிலா, என்கிட்ட நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்காக வருவாங்க. அவங்கக்கிட்ட நான் ஃப்ரெண்ட்லியாக பேசினாதான் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் உங்ககிட்டயும் நான் ஃப்ரெண்ட்லியாக பேசினேன். உன்னை புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இது ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான். அதனால தான் உங்ககிட்ட நான் ஃப்ரெண்ட்லியாக பேசினேன். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
இல்லை, பொய், நீ பொய் சொல்கிற, நான் நம்ப மாட்டேன். ட்ரீட்மெண்ட்காகலாம் நீ என் கூட ஃப்ரெண்ட்லியாக பழகலை. என்னால் உன் கண்ணை புரிஞ்சுக்க முடிஞ்சுது. உன் கண்ணை பார்த்து அதில் உண்மை தெரிஞ்சுது எனக்கு. நீ என் மேலே காட்டின கேரிங் எல்லாமே எல்லாமே என்னை ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக வச்சிருந்த. ப்ளீஸ் சிவா, என்கிட்ட பேசு ப்ளீஸ். ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்க தானே நான் கேட்குறேன். நான் நான் எந்த டிஸ்டர்பன்ஸும் உனக்கு பண்ணலை. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? இல்லைனா என்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட பழகிறதுக்கு உனக்கு பிடிக்கலையா? சரி சிவா, நீ பேசாமல் இருக்கிறத பார்த்தாலே எனக்கு புரியுது என்ன உனக்கு பிடிக்கல. என் கூட பழகுனா எங்கே மற்றவங்களும் உன்னை தப்பாக எடுத்துப்பாங்களோன்றனால தானே என்கிட்ட பேச மாட்டேங்கிற. பரவாயில்ல, இருக்கட்டும். கடைசி வரைக்கும் நான் தனியாகவே இருந்துக்கிறேன். நான் போயிட்டு வரேன் சிவா. எப்போவாது என்னை பார்க்கணும், என்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா you can call me any time. Ah Siva,
ஏய் நிலா, பார்த்து பார்த்து போக தெரியாதா? என்னாச்சு?
சாரி சாரி, காலு ஸ்லிப் ஆயிடுச்சு. சாரி சிவா.
அந்த பொண்ணு போய் ரொம்ப நேரம் ஆச்சுடா.
அப்பா நீ எப்போ வந்த?
நானா அந்த பொண்ணுக்கு காலில் அடிபட்டு ஸ்லிப் ஆகி அப்படியே உன் மேல விழுந்தால நீயும் புடிச்சு தாங்குனியே, அப்பயே வந்துட்டேன்டா.
என்னது?
என்ன நொன்னுது? பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே ஊமை கொட்டா மாதிரி பாத்துக்கிட்டு நிக்கிற.
அப்பா இதெல்லாம் உனக்கு நான் அநியாயமா தெரியல? இப்படியா பேசிட்டு இருக்கும்போது வந்து பாப்ப?
டேய் டேய், நான் ஒன்றும் வீம்புக்குன்னே வரல. சரி அந்த பொண்ணுக்கு காஃபி ஏதாவது எடுத்துட்டு வரலாமேன்னு எடுத்துட்டு வந்தேன். ஆனா வந்த இடத்துல ஏக்கு தப்பா இருந்தது, திருப்பி போயிட்டேன். இப்ப வந்து பார்த்தா அந்த பொண்ணை வச்சு கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏண்டா சிவா, மனசுக்குள்ள இவ்வளோ ஆசை இருக்குல்ல, அப்புறம் ஏன்டா அந்த பொண்ணை அவாய்ட் பண்ற? பாவம்டா, நல்ல பொண்ணா இருக்கு, பாவம் எவ்வளோ அப்ராணியா பேசுது.
யாரு அவளா? நீ பார்த்த?
டேய், ஒரு காலத்துல தப்பு பண்ணிருக்கலாம்டா, அதுவும் அவளுக்கு பிடிச்சவங்க நான் தன்னை விட்டு போயிடக்கூடாதேன்னு ஏடேடோ பண்ணிட்டா. இப்பதான் அவ திருந்திட்டால, தான் பண்ணது தப்புன்னு ரொம்ப வருத்தப்படுறாடா. சாரி கேட்க வேண்டிய எல்லாத்துக்கிட்டையும் சாரியும் கேட்டுட்டா. இப்போ போய்கிட்டு ஏன்டா பழசெல்லாம் பேசிட்டு இருக்கிற?
அப்பா ப்ளீஸ் இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. என் தங்கச்சிக்கு மிகப்பெரிய அது கெடுதல் பண்ணியிருக்கா அவ. அப்படி இருக்கும்போது நாளை பின்ன என்னை பார்த்து என் தங்கச்சி ஒரு வார்த்தை கேட்டுறக்கூடாதுல்ல? என்னை கெடுதல் பண்ணியிருக்கிறவளை போய் கல்யாணம் பண்ணியிருக்கேன் நான். ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வரும்பா. அதெல்லாம் யோசிச்சு தான் நான் வேண்டான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். முதல்ல என் தங்கச்சியை நான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். இப்போ இருக்கிற முதல் வேலை எனக்கு அதுதான்.
டேய், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்டா, அப்பா சொல்றது கேளு. போயிட்டானா? ம், எப்ப இவனுக்கு நானும் உதய வரப்போதோ?
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.